Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்று இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை விடுமுறை குறித்து வெளியான அறிவிப்பு. அரச ஊழியர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. கொடூரமாக கொலை செய்யப்பட்ட தாய், மகன், மகள் மற்றும் மருமகள் கைது. பெண் வைத்தியருக்கு நேர்ந்த கொடூரம், சிக்கிய சந்தேக நபருக்கு எதிராக பாயவுள்ள சட்டம். சம்மாந்துறையில் நாயினால் 7 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு விரைவில் அரசாங்கம் வெளியிடவுள்ள மகிழ்ச்சி தகவல். கம்பகாவில் சுற்றி வளைக்கப்பட்ட பாரிய போதைப் பொருள் வர்த்தக கும்பல். புதுக்குடியிருப்பில் மகேந்திரா வாகனத்தில் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து, இருவர் காயம். தொடர்பான விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டில் அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலை விடுமுறை காலம் குறித்து கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதற்கமைய முதலாம் தவணையின் முதல் கட்டம் எதிர்வரும் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமையுடன் முடிவடையும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. பாடசாலையின் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் ஏப்ரல் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆரம்பமாகும் என அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தலின் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் தபால் மூலம் வாக்களிக்க விரும்பும் அரசு ஊழியர்களின் விண்ணப்பங்கள் மார்ச் 3ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. குறித்த விண்ணப்பங்கள் அனுப்பி வைக்கப்படும் தபால்களில் ஏற்படக்கூடிய கால தாமதங்களையும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு விடுக்கப்பட்ட கோரிக்கைகளையும் கருத்தில் கொண்டு தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் காலம் எதிர்வரும் 17ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விவரங்களுக்கு தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு www.election.government.lk பிரவேசிக்கவும் எனவும் தேர்தல் ஆணைக்குழு பணித்துள்ளது. மொடரகொலையில் வீடொன்றில் பெண்ணொருவர் எரித்துக் கொல்லப்பட்டதாக கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து போலீஸ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர் தம்பகல்ல பகுதியைச் சேர்ந்த 55 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த பெண் சித்திரவதை செய்யப்பட்டு மண்வெட்டியால் துடிக்க துடிக்க அடித்துக் கொல்லப்பட்டு தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். எனினும் கொலை தொடர்பாக உயிரிழந்த பெண்ணின் 35 வயது மகன், 30 வயது மகள் மற்றும் 34 வயது மருமகள் ஆகியோரை போலீசார் கைது செய்துள்ளனர். உயிரிழந்த பெண்ணின் சடலம் மொனராகலை மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் தம்பகல்லம்பம் போலீசார் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அனுராதபுர போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியரை துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு எதிராக தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பெண் வைத்தியரை துஷ்பிரயோகம் செய்த சம்பவத்தில் சந்தேக நபரை கைது செய்ய 5 காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி கல்நேவில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை தாங்கள் உறுதியளித்தவாறு நீதிமன்றத்திற்கு முற்படுத்தி தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வேறொரு வழக்கு தொடர்பாக விளக்கமறியலில் இருந்து விடுவிக்கப்பட்டிருந்தவர் என்றும் தகவல்கள் வெளியாகி கசிந்துள்ளன. அத்தோடு சந்தேக நபர் கிரிபந்தலகே நிலந்த மதுர ரட்நாயக்க என அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர் கல்நேவில் உள்ள நவநகர பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் தெரிய வந்துள்ளது. மேலும் இராணுவத்தில் இருந்து தப்பி வந்ததன் பின்னர் 34 வயது சந்தேக நபர் இதற்கு முன்னதாக தேரராக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் திருமணமாகாத பெண் மருத்துவர் மீது இவ்வாறு பாலியல் வன்கொடுமை செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து அனுராதபுரம் போதனா வைத்தியசாலை மருத்துவர்கள் மற்றும் தாதியர்கள் உட்பட அனைத்து ஊழியர்களும் இன்று அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த போராட்டத்தில் பல்வேறு சுவரொட்டிகள் மற்றும் பதாதைகளை ஏந்தி அவர்கள் பங்கேற்றுள்ளனர். அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்கள், தாதியர்கள், பிற ஊழியர்கள் மற்றும் ராஜரட்ட மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் மருத்துவ மாணவர்களும் இந்த போராட்டத்தில் பங்கேற்றனர். இதேவேளை குறித்த சம்பவத்தை கண்டித்தும் குறித்த வைத்தியருக்கு நீதி கோரியும் திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலையின் வைத்தியர்கள் இன்று கருப்பு பட்டி அணிந்தும் பதாகைகளை ஏந்தியும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதும் குறிப்பிடத்தக்கது.
சம்மாந்துறையில் விசர் நாய் கடிக்குள்ளாகி 7 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் இன்று சம்மாந்துறை சென்னல் கிராம பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை குறித்த பகுதியில் கட்டாக்காளி நாய்களின் தொல்லை அதிகரித்துள்ளதாக பிரதேசவாசிகள் விசனம் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் அந்த பகுதிகளில் உள்ள கட்டாக்காளி நாய்களுக்கு நாளை தடுப்பூசி வழங்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் நாட்டில் பல்வேறு பகுதிகளில் கட்டாக்காளி நாய்கள் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாகனங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள் இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் தளர்த்தப்படும் என்று கைத்தொழில் பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அந்நிய செலாவணி இருப்புகளை புரிந்து கொண்டு தற்போது வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் அதிகபட்சமாக $1 பில்லியன் உட்பட்டு வாகனங்களை இறக்குமதி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அரசாங்கத்திற்கு அதிக வரி வருவாயை ஈட்டித் தருவதற்காகவும் சில கட்டுப்பாட்டை உருவாக்குவதற்காகவும் தற்போது வாகனங்கள் மீதான வரிகள் விதிக்கப்படுகின்றன என்றும் சதுரங்க அபேசிங்கம் குறிப்பிட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கம்பகா மாவட்டத்தில் பாரிய போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் சட்டவிரோத மதுபான விற்பனையில் ஈடுபட்ட 2 சந்தேக நபர்களின் 2.5 கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. கம்பகா மாவட்டத்தின் ஜாஎலை அருகே ஏக்கலை பிரதேசத்தைச் சேர்ந்த 2 நபர்களுக்கு சொந்தமான சொத்துக்களே இவ்வாறு முடக்கப்பட்டுள்ளன. குறித்த சந்தேக நபர்கள் 39 மற்றும் 63 வயதுடையவர்கள் என்றும் பணச்சலவை சட்டத்தின் கீழ் நேற்று அவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அதனையடுத்து சட்டவிரோத சொத்து சேகரிப்பு தொடர்பான புலன் விசாரணை பிரிவினர் மேற்கொண்ட விசாரணையின் போது குறித்த சந்தேக நபர்களுக்கு சொந்தமான ஆடம்பர கார்கள், முச்சக்கர வண்டிகள் என்பன கைப்பற்றப்பட்டு அவை முடக்கப்பட்டுள்ளன. குறித்த சொத்துக்களின் பெறுமதி 2,66,00,000 ரூபாய் என்று தெரிய வந்துள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் மோட்டார் சைக்கிள் மகேந்திரா கப்ரக வாகனத்துடன் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து இன்று பிற்பகல் 12:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. புதுக்குடியிருப்பில் இருந்து பரந்து நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக உள்ள பேருந்து தரிப்பிடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்தினை முந்தி செல்ல முற்பட்டுள்ளது. இதன்போது எதிரே வந்த மகேந்திரா கேப்ரக வாகனத்துடன் மோதியே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிள் பயணித்த இரு இளைஞர்கள் காயங்களுக்குள்ளாகிய நிலையில் புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.